இந்த வருஷம் வைகாசி விசாகம் எப்போ அப்படின்றது பார்க்கலாம். ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது. விசாக நட்சத்திரம் எப்போ அப்படின்னா ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 2:10க்கு ஸ்டார்ட் ஆகி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கு. வைகாசி விசாகத்துக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள், 27 நாட்கள், 11 நாட்கள், 9 நாட்கள், 7 நாட்கள், 3 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இத்தனை நாட்கள் இருக்க முடியாதவங்க ஒரு நாள், அதாவது வைகாசி விசாகம் அன்னைக்கு கூட விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடலாம். வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருந்து காவடி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது, பாத யாத்திரை போறது, இந்த மாதிரியான வேண்டுதல்கள்லாம் அந்த நாள் அன்னைக்கு நிறைவேற்றுவாங்க. விரதம் கடைபிடிக்கிறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் கட்டாயம் நடக்கும். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படணும்னு நினைக்கிறவங்க, ஆரோக்கியம் மேம்படணும், நினைத்த காரியம் கை கூடணும், வீட்டுல சுபகாரியம் நடக்கணும், ஸோ எதுவா இருந்தாலும் சரி இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வணங்கணும் அப்படின்னா கட்டாயம் நல்லதே நடக்கும்.